Manivarman அவர்கள், please join us on to the stage. D O P K G, editor Guru Surya, music director Sanjay Manickam, art director S J Ram, படத்தோட ஹீரோ தமன் அக்ஷன் அவர்கள், heroine Malvi Malhotra and other cast Maitreyan, Arun Karthik, Yasar, Karthik, Raksha Cheran, நம்ம Munishkanth sir, cable Shankar sir, art director S J Ram sir. Once again இந்த டீமுக்கு உங்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் இந்த thanks கிவிங்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ட் இன்னும் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு நீங்களே பேசி தெரிஞ்சுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஸோ அதுக்காக முதல்ல நம்மளுடைய நிர்வாக தயாரிப்பாளர் ஆடிட்டர் விஜயன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.